அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷைத்தான் தன்னுடைய அரிசை கடலிலே போடுகிறான், எல்லோரையும் அழைக்கிறான், படைகள் எல்லாம் வருகிறது. என்ன செய்தாய்? அதை செய்ய வைத்தேன் போ, அதை செய்ய வைத்தேன் போ. என்ன செய்தாய்? இரண்டு கணவன் மனைவி நன்றாகத்தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். நுழைந்தேன், அவர் குடும்பத்தை பற்றி பேச ஆரம்பித்தார். மனைவிடத்திலே சொன்னேன், அவன் மட்டும்தான் குடும்பத்தை பத்தி பேசுவாரா, நீயும் பேச அவர் குடும்பத்தை பத்தின்னு சொல்லி அவரும் பேச ஆரம்பிச்சாரு. அவர் மட்டும் தான் சத்தம் போடுவாரா, நீயும் சத்தம் போடுன்னு சொன்ன. சத்தம் அதிகமாச்சு, ரெண்டு பேரும் பிரிஞ்சு அவங்க உங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் சந்தோஷமா திருப்பி வந்துட்டேன். வாடா வாடா வாடா, நீ தான் இன்னைக்கு செஞ்ச வேலையிலேயே பக்கா வேலை செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி ஷைத்தான் மகிழ்ச்சி அடைவான். கணவன் மனைவியுடைய பிரிவில் மகிழ்ச்சி அடையவன் ஷைத்தான். இருவரும் அன்பையும் பாசத்தையும் வெளிக்காட்டுவதை பொருந்திக் கொள்பவன் அல்லாஹ்.